அதிசயங்களுக்கு அளவே இல்லை, எல்லையே இல்லை அப்படிங்கிறத சொல்லணும்னா அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கைகொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கங்கைகொண்ட சோழீஸ்வரர் பெருவுடையார் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய கட்டிட கலையை வந்து இன்னமும் நம்மளால விவரிக்கவே முடியல. வியக்கத்தக்கதாகவும் ஆச்சரியம் தரக்கூடியதாகவும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிலைகளை நீங்க வந்து கவனிச்சீங்கன்னா கற்பனை திறனுக்கு அப்பால ஒரு கற்பனை இருக்குன்னா அதை நம்ம அந்த சிலையில பார்க்கலாம். நீங்க பாத்துட்டு இருக்க இந்த சிலை வந்து துவாரபாலகர்னு சொல்லுவாங்க. இந்த துவாரபாலகங்கிறவங்க காவலுக்கு இருக்கக்கூடியவங்க. ஆனா அவருடைய காலை நல்லா உத்து பாருங்க. இவர் காலில் வந்து ஒரு யானைய ஒரு பாம்பு விழுங்குது, அதாவது முழுங்குது. அந்த பாம்பை துவாரபாலகர்கள் வந்து காலால மிதிக்கிறாரு. அப்ப யானை எவ்வளவு பெருசு இருக்கும், அதை முழுங்குற பாம்பு எவ்வளவு பெருசு இருக்கும், அதையும் மிதிக்கிற இந்த துவாரபாலகனுடைய பலமும் தோற்றமும் எப்படி இருக்கும்னு கற்பனையை உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாம துவாரபாலகர்களுக்கு பின்னால, அதாவது காலுக்கு கீழே பாருங்களேன், சிங்க முகம் பொருந்திய யாழி. இந்த யாழியும் துவாரபாலருக்கு பாதுகாப்பு. அந்த யாழிக்கும் எவ்வளவு சக்திங்கிறத நினைச்சு பார்த்தாலே உடம்பு சிலுக்குது, பிரமிப்பு ஊட்டக்கூடியதா இருக்குது.